வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் விதியை முடக்குகின்ற கிரகங்கள், விதியை இயக்கக்கூடிய கிரகங்களுடன் இணைந்தால் ஒரு ஜாதகருக்கு என்ன பலனை தரும், விதியை முடக்குகின்ற கிரகங்கள் என்ன, இந்த நவ கிரகங்களில் விதியை முடக்கி போடுகின்ற 4 கிரகங்கள் என்னவாக இருக்கும், அதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த விதியை முடக்குகின்ற கிரகங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஜாதகருக்கு எந்த கிரகங்களின் மூலமாக என்ன பிரச்சனைகள் முளைக்கும் அப்படிங்கிறத இன்னும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். விதியை இயக்கக்கூடிய கிரகங்களுடன் இந்த முடக்க கிரகங்கள் சேருகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு இந்த விதியை இயக்க விடாமல் தடுத்து சில பிரச்சனைகள் உயிர்காரகத்துவத்தின் மூலமாக கிடைக்கும். அது எப்படி எப்படி கணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் பார்க்கலாம். 9 கிரகங்களில் விதியை முடக்கி போடுகின்ற 4 கிரகங்கள் இருக்கு. இந்த 4 கிரகங்களில் ஒரு கிரகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முடக்கு தடை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச கிரகம் கேது தான். அப்போ கேதுவை தவிர்த்து இன்னும் 3 கிரகங்கள் முடக்கி போடுகின்ற கிரகங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. சந்திரன், செவ்வாய், ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் விதியை முடக்கக்கூடிய கிரகங்கள். மற்ற 5 கிரகங்கள் இருக்கு இல்லையா, சூரியன், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 5 கிரகங்களும் விதியை இயக்கக்கூடிய கிரகங்கள். நம்மளுடைய விதி பலனை நமக்கு தரக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் இருக்கு. சூரியன், புதன், குரு, சுக்கிரன், சனி. மற்ற 4 கிரகங்களும் விதியை முடக்குகின்ற கிரகங்கள். விதியை முடக்கி போடுகின்ற கிரகங்களுடன் இந்த விதியை இயக்கக்கூடிய கிரகங்கள் இணைந்தால் அது ஜாதகருக்கு ஒரு பிரச்சனையாக, சிக்கலாக முளைக்கும். அவங்களுக்கு சேர வேண்டிய நல்ல பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்காது. இது ஒரே ராசி கட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த கிரகங்களுடைய இயக்கம் என்பது தடைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ சூரியனுடன் ராகு சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் சூரியனுடைய இயக்கத்தை இந்த ராகு தடுத்து நிப்பாட்டுவாரான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் பார்க்கக்கூடாது. ஜோதிட விதிகளில் திரிகோணங்களில் இந்த இணைவு இருந்தாலும் சூரியனுடன் ராகு சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலனை தருவார். இப்போ சூரியன் நிற்கக்கூடியது மேஷ ராசி அப்படின்னு சொன்னால் அதற்கு அடுத்த 5வது ராசியான சிம்மத்திலோ இல்லை தனுசு ராசியிலோ இந்த ராகு இருக்காரு அப்படின்னு சொன்னால் எப்படி மேஷத்தில் சூரியனுடன் ராகு சேர்ந்தா என்ன பலனோ அந்த பலன் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லை, ஜோதிடத்தில் இன்னும் துல்லியமாக நீங்கள் கணிக்கணும் அப்படின்னு சொன்னால் நட்சத்திர சாரம் பார்க்கணும். இப்போ சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த 3 நட்சத்திர காலில் இருக்கு அப்படின்னு சொன்னால் சூரியன் ராகுவுடன் இணைந்து இருக்கின்றார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறப்போ இந்த ஜோதிட வகுப்பில் இந்த நட்சத்திர சாரம் ரொம்ப முக்கியம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது அடிப்படையான இந்த நட்சத்திர சாரம் உங்களுக்கு என்னோட வகுப்பில் நீங்கள் கலந்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ நட்சத்திர சாரப்படி சூரியன் நிற்கக்கூடிய காலானது ராகுவினுடைய சாரம் பெற்று நிற்கின்றார். அப்படின்னா சூரியனுடன் ராகு சேர்ந்து இருக்காரு. அப்போ சூரியனுடைய இயக்கத்தை இந்த ராகு தடுத்து நிப்பாட்டுவார் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கணிக்க முடியும். இந்த விதியை இயக்கக்கூடிய கிரகங்களும் விதியை முடக்குகின்ற கிரகங்களும் சேருகின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்? இதில் நிறையா பொருத்தங்கள்லாம் இருக்குது. அதாவது பொருத்தம் அப்படின்னு சொன்னால் நிறைய காம்பினேஷன் இதை எடுக்க முடியும். ஏன்னா சூரியனுடன் மற்ற 4 கிரகங்களையும் சேர்க்கணும். அதே மாதிரி சூரியனுடன் விதியை இயக்கக்கூடிய கிரகங்களும் சேர்ந்துருக்கு. இப்போ சூரியனுடன் சனியும் சேர்ந்திருக்காரு. 2 பேருமே விதியை இயக்கக்கூடிய கிரகங்கள். அது கூட ராகுவோ இல்லை கேதுவோ இந்த விதியை முடக்கக்கூடிய கிரகங்களும் சேர்ந்தா என்ன பலன்? இப்படி பல தரப்பட்ட பலன்களை உங்களால் எடுக்க முடியும். இப்போ நான் சொல்ல போகிறது சில முக்கியமான இணைவுகளை பற்றி உங்களுக்கு சொல்லித்தந்தா நீங்கள் மற்ற கிரகங்களுக்கும் இதே மாதிரி இணைவுகளை நீங்களே முயற்சித்து அதற்குரிய பலன்களை நீங்கள் எடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சூரியனுடன் ராகு சேர்ந்து இருக்காருன்னு வச்சுக்கலாம். சூரியன் என்பது என்ன உயிர் காரகத்துவத்தை உங்களுக்கு சொல்லித்தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை, மாமனார் மற்றும் மூத்த மகன், இந்த உயிர்காரணிகளை காட்டக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் என்றாலே உடல் உறுப்புகளில் தலை, நெற்றி, வலது கண், எலும்பு, பித்தப்பை, உயிர் அணுக்கள் இவற்றை காட்டக்கூடிய கிரகமும் சூரியன்தான். அரசு உத்தியோகம், அரசியல், அரசு மூலமாக அனுகூலம் பெறக்கூடிய தொழில்கள் மற்றும் ஒரு பொன் ஆபரணங்கள் செய்யக்கூடிய வேலைகள், மின் அணுவியல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அறுவை சிகிச்சை, மருத்துவ சிகிச்சை பற்றிய தொழில்களுக்கும் சூரியனை காரகமாக இருப்பார். சூரியனுடைய காரகத்துவமான தன்னம்பிக்கை, சுயமரியாதை, நிர்வாக திறமை, தெய்வ பக்தி, அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, அனைவரையும் சமமாக எண்ணக்கூடிய எண்ணம், தியாக மனப்பான்மை, அஞ்சா நெஞ்சம், இவற்றுக்கெல்லாம் காரகமாக சூரியனே இருப்பார். இப்படிப்பட்ட சூரியனுடன் இந்த விதியை முடக்குகின்ற கிரகமான ராகு சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு தந்தையின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுகூலமான உதவிகள், அப்பா கிட்டேருந்து ஒரு உதவிகள் இந்த ஜாதகருக்கு கிடைக்காது. அப்பாவுக்கு செல்வாக்கு இருக்கும், ஆனால் அந்த செல்வாக்கை பயன்படுத்தி மகனுக்கு எந்த உதவியும் இந்த ஜாதகருக்கு அவங்க அப்பா செய்ய மாட்டார். சின்ன உதவியாக இருந்தாலும் அப்பாவினுடைய கோபமும் அவருடைய பிடிவாதமும் எல்லா விஷயத்திலும் இந்த ஜாதகருக்கு எதிரொலிக்கும். அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி இவரால் நடந்துக்க முடியாது, இவருக்கு பிடிச்ச மாதிரி அவருடைய அப்பாவும் நடந்துக்க மாட்டார். சாதாரணமாக ஒரு பிள்ளைக்கு அப்பா கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அன்பும் பாசமும் உதவியும் இந்த ஜாதகருக்கு கிடைக்காது. யாருக்கு சூரியனுடன் ராகு சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்களோ அவர்களுக்கு அந்த சூரியனுடைய விதி முடக்கப்பட்டிருக்கும். ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போகணும், அதற்கான முயற்சிகளை இந்த ஜாதகர் செய்தால் அவருக்கு கிடைக்காது. இல்லை அரசு சம்பந்தப்பட்ட ஒரு துறைக்கு போகணும், அந்த வேலையை போய் சேரணும் அப்படின்னு இவர் ஆசைப்பட்டாலும் அதற்கான முயற்சிகளும் அவருக்கு தோல்வியில் தான் முடியும். ஏன்னா சூரியனுடன் ராகு சேருகின்ற பொழுது சூரியனுடைய இயக்கத்தை இந்த ராகு தடுத்து விட்டார். குழந்தை பிறப்பிலும் இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் என்பது ஏற்படும். சூரியன் அப்படின்னு சொன்னா தந்தையை மட்டும் குறிக்கின்ற கிரகம் கிடையாது, உயிர் அணுக்களையும் குறிக்கின்ற கிரகம். அந்த உயிர் அணுக்களில் பிரச்சனையை இந்த ஜாதகருக்கு தந்து சீக்கிரத்துல குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்காது. இல்லை ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டாரு இந்த ஜாதகர் அப்படின்னு சொன்னா ஆண் வாரிசு என்பதும் இந்த ஜாதகருக்கு எளிதில் கிடைக்காது. சூரியன் என்றாலே இந்த தன்னம்பிக்கை, சுயமரியாதை, அஞ்சா நெஞ்சம், வைராக்கியம் இதெல்லாம் இந்த சூரியனுக்குரிய காரகத்துவங்கள். இந்த காரகத்துவங்கள் இந்த ஜாதகருக்கு அடிபட்டிருக்கும். அவருக்கு ரொம்ப விஷயத்துலாம் தன்னம்பிக்கை என்பதே இருக்காது. சிறிய விஷயத்துக்கு கூட மனம் தளர்ந்து போகின்ற ஒரு ஜாதகராக இருப்பார். நினைவிலும் சரி உள்ளுணர்விலும் இந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு பயம் என்பது இருந்துகிட்டே இருக்கும். யாராவது ஏதாவது செஞ்சிருவாங்களா, நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா, திருட்டு பயம், பாம்பு பயம்னு எதை பார்த்தாலும் பயம் என்பது இந்த ஜாதகருக்கு என்ன ஓட்டமாக இருக்கும். தன்னம்பிக்கை அற்ற ஒரு ஜாதகராக இருப்பார். அது வெளியில காட்டிக்கல அப்படின்னு சொன்னாலும் இந்த ஜாதகருக்குள் இந்த தன்னம்பிக்கை என்பது இந்த ஜாதகருக்கு இருக்காது. இப்படி பல வகையிலும் சூரியனுடைய இயக்கத்தை இந்த ராகு தடுத்து இருக்கின்றார். இப்படிதான் இந்த இணைவுகளை நம்ம விதியுடன் பொருத்தி எடுக்கணும். இப்ப அடுத்ததாக குருவுடன் சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு என்ன விதி பலன் பார்க்கலாம். குரு என்பது விதியை இயக்கக்கூடிய கிரகம். இந்த விதியை முடக்குகின்ற கிரகமான சந்திரனுடன் சேருகின்ற பொழுது இந்த இணைவுக்கு குருச்சந்திர யோகம்னு பேரு.
குரு என்றாலே ஜீவன், அதாவது ஜாதகர். அடுத்ததாக இது ஒரு குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் குரு, புத்திரகாரகன். குருவினுடைய காரகத்துவங்கள் சாந்தம், பொறுமை, தெய்வ நம்பிக்கை, மதிப்பு, மரியாதை, கடமை, கட்டுப்பாடு, நேர்மை, ஒழுக்கம், முக்கியமாக ஒழுக்கம். இந்த காரணிகள் குருவினுடைய குணங்கள். அடுத்ததாக குருவினுடைய காரக தொழில்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீதித்துறை, நிதித்துறை, தெய்வ பணிகள் மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட வேலைகள், நிர்வாக பொறுப்பான வேலைகள், உத்தியோகம், இந்த துறைகளுக்கு குருவே காரகத்துவமாக இருப்பார். இப்போ இந்த குருவுடன் சந்திரன் சேர்ந்து ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் எந்த விஷயங்களில் இந்த குருவினுடைய இயக்கமானது தடைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்களில் ஒரு ஏமாற்றம் என்பது இருக்கும். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே புகழ், கற்பனை, சலன புத்தி, அபரிமிதமான கற்பனை செய்கின்ற திறன் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய காரகத்துவம். குருவின் காரகத்துவமான ஒழுக்கத்தை கேள்விக்குறியாக்கின்ற இந்த சந்திரன் வந்து இணைகின்ற பொழுது ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் அவமானப்படுகின்ற மாதிரி ஒரு பெயர் கெட்டு போகும். அவருடைய பேர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி பேர் எடுத்திருப்பார். திடீர்னு பார்த்தா அவருக்கு ஏதாவது ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு விஷயத்தில் அவருடைய பேர் சிக்கிக்கும். அவருக்கு தலை குனிவு ஏற்படுகின்ற மாதிரி சில சம்பவங்கள் ஏற்படுத்திவிடும் இந்த குரு சந்திர இணைவு. இந்த சந்திரன் அப்படின்னு சொன்னாலே அந்த விதியை முடக்கி போடுகின்ற கிரகம் இல்லையா? அதனால ஏதாவது வதந்திகள் இந்த ஜாதகருக்கு ஏற்பட்டு அவருடைய பேர் கெட்டு போகின்ற ஒரு ஆபத்தை தரும். ஜாதகர் ஏதாவது ஒரு வகையில் ஏமாந்திருப்பார். இந்த ஏமாற்றுகின்ற ஒரு குணத்தையும் சந்திரனை காரகத்துவம். அதனால் இவருக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பெரிய ஏமாற்றம் என்பது இந்த ஜாதகருக்கு நடந்திருக்கும். இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் சமுதாய கட்டுப்பாடுகளை மீறி அந்த ஜாதகரை செயல்பட வைக்கும். இந்த கட்டுப்பாடுகளை அப்படியே கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டிய அந்த குரு இந்த கட்டுக்கோப்புகளெல்லாம் அவ தாண்டி சமுதாயம் என்ன நினைக்கும், ஊர் உலகம் என்ன நினைக்கும் அப்படிலாம் நினைக்காம தன்னுடைய விஷயங்களை ரொம்ப ஆணித்தரமாக தைரியமாக சில கோட்பாடுகளை உடைத்து செய்யக்கூடியவராக இருப்பார். முக்கியமாக காதல் திருமணம் இந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் என்பது ரொம்ப அதிகம்.
இப்போ அடுத்ததாக புதனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள்? ஏன்னா புதன் என்பது விதியை இயக்கக்கூடிய கிரகம், விதியை முடக்குகின்ற கிரகம் செவ்வாய். புதனுடைய காரக உறவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரன், இளைய சகோதரி, நண்பன், தாய்மாமன் மற்றும் காதலி இவற்றை குறிக்கக்கூடிய கிரகம் புதன் தான். படிப்பை குறிக்கக்கூடிய கிரகமும் புதனாகத்தான் இருக்கிறார். புதன் என்றாலே பேச்சாற்றல், எழுத்தாற்றல், நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வு, பொறுமை, அறிவு, வசீகரத்தன்மை, கலகலப்பு இதெல்லாம் செய்யக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். இந்த இணைவு யாருக்கு இருக்கோ, இப்போ புதன் செவ்வாய் யாருக்கு இணைஞ்சிருக்கோ அவங்களுக்கு பொறுமை என்பதே இருக்காது. ஏன்னா செவ்வாய் என்பவர் இரத்தக்காரகன் இல்லையா, சுறுசுறுப்பாக எல்லா விஷயத்தையும் முரட்டுத்தனமாக செய்யக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய். அதனால் இந்த ஜாதகருக்கு ஒரு நிதானம் அப்படிங்கிறதே இருக்காது. எல்லா விஷயத்தையும் தடபுடலாக டக்கு டக்குன்னு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது முரட்டுத்தனமாக வேலை செய்வார். அந்த காரகத்துவங்கள், புதனுடைய காரகத்துவங்கள் அடிபட்டு போகும். படிப்பு என்பது இந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டு நிற்கும். சில காலங்கள் படிக்க முடியாமல் அப்படியே கஷ்டப்பட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு படிக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அதுவும் இந்த கிரகங்களுடைய இணைவு பலமாக இருக்கா அப்படின்னு சொன்னால் அவருடைய படிப்பு அப்படியே முடிஞ்சே போயிடும். அவரால் தொடர்ந்து படிக்க முடியாது. இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது உறவுகளால் இவர் ஏமாற்றப்படுவார். இந்த உறவுகள் என்ன பண்ணுவாங்க, ஜாதகருக்கு இந்த திருமணம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஏமாத்திடுவாங்க. புதன் அப்படின்னு சொன்னால் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் புதனை காலி இடங்களுக்கு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம் இந்த ஜாதகருக்கு ஒரு காலி மனை இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்தில் ஏதாவது சிக்கலை முளைத்து தரக்கூடியதான் இந்த செவ்வாய் புதன் இணைவு. இவருடைய பேரில், இந்த ஜாதகருடைய பேரில் அந்த இடம் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சொத்து நிலைக்காது, அந்த சொத்து வித்துருவாங்க. அதே மாதிரி ஏதாவது அந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பத்திரத்திலேயோ இல்லை ஏதாவது அக்கம் பக்கம் அந்த இடத்துல பக்கத்தில் இருக்கவங்களால ஏதாவது பிரச்சனைகள் என்பது உருவாயிட்டிருக்கும். இவர் பேரில் எழுதினதுக்கு அப்புறமா அந்த சொத்துக்களில் அது வரைக்கும் இல்லாத ஒரு பிரச்சனை என்பது முளைக்கும். இது எல்லாமே புதனுடன் செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் என்பது ஏற்படும். இந்த ஜாதகரை பற்றிய சில விஷயங்கள், ஏடாகுடமான விஷயங்களை அவருடைய கூட பிறந்தவங்களே யார்கிட்டையாவது சொல்லி வம்பு சண்டையாக்கி விட்டுடுவாங்க. இவருக்கு என்னதான் இந்த மென்மையாக அறிவாக பேசக்கூடிய ஒரு திறமை இந்த ஜாதகருக்கு இருந்தாலும் இவருடைய சகோதரனால் ஏதாவது ஒரு வம்பு சண்டை என்பது கை கலப்பு வரைக்கும் போகக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும்.
இப்போ நான் உங்களுக்கு 3 இணைவுகளுக்கான ஒரு பலன்களை தந்திருக்கேன். எப்படி இயக்கும் கிரகங்கள், விதியை முடக்கக்கூடிய கிரகங்கள் இணைகின்ற பொழுது அதனுடைய காரகத்துவங்கள் எந்த வகையில் பாதிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க. இப்போ சனி என்பது விதி பலனை தரக்கூடிய ஒரு கிரகம் என்றாலும் இந்த விதியை முடக்குகின்ற கிரகமான கேதுவுடன் சேர்ந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு இப்போ சனியால் என்ன தொல்லைகள் வரணுமோ அந்த தொல்லைகளுக்கு ஒரு தடை என்பது கிடைச்சா அப்படியே நின்றுடுமா, அப்போ பிரச்சனைகள் நமக்கு வராதா, பரவாயில்ல சனிக்கேது இணைவு இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் தரக்கூடிய இணைவும் இந்த சனிக்கேது இணைவு தான். ஒரு தொழிலில் நிலையாக இருந்து வேலை பார்க்க முடியாது, மாறி மாறி வேலை பார்க்குற மாதிரியே இருக்கும் அந்த ஜாதகருக்கு. எப்படா நம்ம ஒரு தொழிலில் நிலையாக இருந்து வேலை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழிலில் ஒரு திருப்தி என்பதே அந்த ஜாதகருக்கு இருக்காது. கேது அப்படின்னு சொன்னாலே ஒரு விரக்தி தன்மை தரும் இல்லையா? இந்த ஜாதகர் எங்கே போய் வேலை பார்த்தாலும் அவர் மட்டும் தனியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்கெல்லாம் ஒரு குழுவாக ஒரு குரூப்பாக இருக்கிற மாதிரி வேலை செய்கிற மாதிரி தோணும். இவரை மட்டும் தனியாக விட்ட மாதிரியே இருப்பார். என்னடா இது, நமக்கு மட்டும் யாருமே கூட சேர்ந்து வேலை செய்ய மாட்டேங்கிறாங்களே, இல்லை எல்லாருமா சேர்ந்து நமக்கு ஏதாவது சதி பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இந்த ஜாதகருக்குள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சனி கேது இருக்கிறவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல அவங்க படுற பாடு ரொம்ப பெரிய பாடாக இருக்கும். அவங்க யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ணணும், ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு போனால் கூட அந்த ஜாதகருக்கு அது எதிராக வந்து செயல்படும். கடைசியில் இந்த ஜாதகருக்கு வேலை போயிடும். இப்படி வேலையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளும் முளைக்கக்கூடியதாக இந்த சனி கேது இணைவு என்பது செயல்படும். வேலை நல்லா தான் போயிட்டுருக்கு இந்த சனி கேது இணைவு இருக்கவங்களுக்கு அப்படின்னு இருந்தாலும் அவங்களோட என்ன ஓட்டை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நல்லா இருக்காங்க, வேலையில் நல்லா சம்பாதிச்சிட்டாங்க, நம்மளால ஒன்றும் சம்பாதிக்க முடியலையே, ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வர முடியலையே, நம்ம கூட தானே ஒருத்தன் வேலைக்கு வந்தார், அவர் இப்போ எங்கேயோ இருக்காரு, நம்ம என்ன இப்படி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி எண்ணம், தனிமைப்படுத்தக்கூடிய எண்ண ஓட்டங்கள். இப்படி அவரையும் அறியாமல் ஏதோ ஒரு மனநலத்தில் ஒரு பாதிப்பை தரக்கூடியதாகவும் இந்த சனி கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சித்தப்பிரமை படித்த மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்குள்ளே புலம்பிட்டே இருப்பாங்க. ஏன் சும்மா வீட்டில் புலம்புறீங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு புலம்பல் என்பது இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இன்னைக்கு வகுப்புல இந்த விதியை முடக்குகின்ற கிரகங்களுடன் விதியை இயக்கக்கூடிய கிரகங்கள் சேர்ந்தா எப்படி பலன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க.
இந்த 4 கிரகங்கள், இந்த விதியை முடக்கிற கிரகங்கள் 4 இருக்கு இல்லையா, அந்த கிரகங்களுடன் மற்ற கிரகங்கள் சேருகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு முக்கியமான பிரச்சனைகள் இந்த இணைவுகளால் ஏற்படும். அதை எப்படி கண்டுபிடிக்கணும்? 1, 5, 9 இருக்கான்னு பாருங்க. அடுத்தது நட்சத்திர சாரம் பாருங்க. இப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவான என்ன பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருக்கு, அவர் எதனால கஷ்டப்பட போறாரு அப்படிங்கிறதையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.